வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி இருபத்தி ஆறில் திரு அவதார படலம் திருவிருத்தம் தொண்ணூற்றி ஏழு முதல் நூற்றி இருபத்தி ஏழு வரை உள்ள திருவிருத்தத்தை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் திரு அவதாரப் படலம். பாங்குரு தருச்சூழ் காலா பஹ்ரழைச் சினை மென்கொம்பர் நீங்கரப்புடை போய் வானின் நிரந்தரன பந்தராக தூங்கிய பழனும் காயும் துணர்களும் அகத்துட்டுன்ன ஆங்கதன் நடுவட்பொய்கை அணி நிழல் அமர்ந்தானையன். முடிபோராது அசையும் நாகர் முதிய கால் பலகை வையம் தொடர்கரை மரனே வானம் தூங்கு பன்னாணம் தெண்ணீர் தடமலர் பாயலாகச் சரவண மஞ்ச மீதில் அடை தருமைந்தன் மென்கால் அசைப்ப வீற்றிருந்தானன்றே. என் பெருநாகர் சேடன் ஏந்து எழில் அரிமானாகத் தன்பொலி புனல் பூம் பொய்கைத் தவிசு உருவாக நாள்கோள் விண்படர் விதானமாக வேலையம் தலைவன் காலை ஒன்பகல் ஆடிக் காட்ட உமை மகன் அம்கண் உற்றான். தரணியின் நடுவண் வைகும் சரவணப் பொய்கை தன்னில் விரை செறி கமலப்போதில் வீற்றிருந்தருளும் செவ்வேள் பெருவடிவு அமைந்த மாயன் பிறங்கிய மனத்தின் தண்யன் எரிசுடர் விளக்கத்து உச்சியிருந்திடும் ஈசன் போன்றான். பெருந்தரை நடுவனாகிப் பிறங்கிய சரவணத்தில் இரும் தனி கமலம் ஒன்றில் குமரவேள் இருந்த பான்மை திருந்து நல் அண்டப் புத்தேள் சிந்தையாம் புண்டரீக புறம் தனில் விரும்பித்தாதை வைகிய இயற்கை போலும் பாசிலை பரவித் துள்ளிப் படுவன முடுவைப்பாக வீசு செய்வலம் காராக வேறு சூழ்கமலமெல்லாம் மாசரு பகலோராக அவற்றிடை மலர்ந்த கஞ்சம் தேசுடை ரவியாகச் சிவன் என சேயங்கு உற்றான். மாலையல் எழிலி மேலோன் வானவர் ஏனோர் யாரும் பாலுரமரனும் மாவும் பறவையும் பிறவும் சூழ ஏலுரு குமரன் கஞ்சத்து இருந்தது பரமநாதிக் காலையில் உயிர்கள் நல்கிக் கமலமேல் இருத்தல் போலும்.
சலம் கிளர் தரங்கத் தெய்வச் சரவணக் கமலப் போதில் நலம் கிளர் குமரன் சேர்தல் நான்முகச் சிறைமேல் வீட்டி புலம் கிளர் உயிர்கள் நல்கப் பொருந்து நல் பகலின் முன்னர் இலங்கு ஏழில் பதுமப் பீடத்து ஏறிய இயற்கை போலும். முண்டகம் ஒன்றில் வைகும் முருகனை சுற்றிச் செம்கேழ் வண்டு உளர் கமலக்காடு வான்புனல் தடத்தின் நிற்றல் அண்டர்கள் முதல்வ ஓர்பாலன்றி எம்மெல்லாம் பீடம் கொண்டு அருள் முறையின் என்று நோற்றிடும் கொள்கைத்து அன்றே. அணங்கு செய் தோற்றத்து பின்னவிர் சுடற்குமரர் சூழ மணம் கிளர் கமலக்காடு மலர்ந்த நாவனைச் சேர்வான் தணம் கெழு புனலில் புக்குத் தபனன் மேல் நாட்டம் சேர்த்தி நுணங்கிடை மடவார் பல்லோர் நோற்று அவன் நிற்றல் போலும். ஒன்னகை உயிர்க்கும் சங்கமொரு சில கமலம் வைகத் தன்னுரு நரவைப் பஹ்ராட்டாமரை பறித்துச் சூழ்தல் அண்ணலம் பொய்கை தற்சேர் ஆறுமுகப் பிள்ளை துய்ப்ப எண்ணையும் சங்கும் சூழையிட்டது போலும் அன்றே. ஆரமும் வசனத்தோடும் அணிமகரந்தச் சேரும் வேரியம் பூந்தண் தேனும் முறை முறை வீசிக் கையால் சேரவே கொண்டு மேலோன் திருவடி திளைப்ப உய்த்தல் வாரியம் தடாகம் அன்பால் வழிபடும் வண்ணம் போலும். பங்கையச் செம்மல் போது பதனழிந்து அவிழ்ந்து பாங்கர் அங்குள இலைமேல் வீழ அவை புறத்து அசையும் நீர்மை சங்கரன் குமரச் சூழச் சரவணம் பசும் பூந்தட்டில் துங்கனல் விளக்கம் ஆட்டி திரைக்கையால் சுலவல் போலும். காசுரள் பதுமப்போது களாசியதாக மீச்சல் பாசடை கவிகையாகப் பலனனை விளக்கமாக வீசிகள் கவரியாக மிழற்று புள்ளியமதாக மாசறு பொய்கை சேய்க்கு வளம் பட ஒழுகிற்று அன்றே. அழல் நிவந்தன்ன கஞ்சத்தகல் தடத்திரைகள் நாப்பண் உழிபடராது சூழ் போந்துலவுவதானை நீரால் விழுமிய குமரன் பொய்கை வெளியுறா தமரிட்ட எழினிகள் புடையே மென்கால் எரிதலின் இரட்டல் போலும். கொன்படை சேவலாகும் எகினம் ஒரு கோடி ஈசன் தன் பெரும் குமரர் சூழத் தடத்தினில் மிழற்றல் எந்தை பொன் பிறழ் பதுமன் செய்கை புரியும் நாள் ஊர்தியாவல் என்புடை இருத்தி என்றே தமித்தமி இரத்தல் போலும்.
வளம் செறி இணைய பாலால் வான் சரவணமாம் பொய்கை தளம் செறி பதுமம் ஒன்றில் சராசரம் யாவும் காப்பான். உளம் செறி கருணை எய்தி ஒப்பிலா குமரமூர்த்தி இளம் சிறு மதலை போல இனிது வீற்றிருந்தான் மன்னோ. தீர்த்திகைக் கங்கை தன்னில் திகழ் சரவணத்தில் வந்த மூர்த்திகைக் குழவியே போல் முதற்புரியாடல் நோக்கி ஆர்த்திகையுறாத உள்ளத்தறிமுதல் அமரர் யாரும் கார்த்திகை தெரிவை மாறை விழித்திவை கழறலுற்றா. சாற்றாரும் சரவணத்தில் சண்முகத்து ஒருவனாகி வீற்றிருந்து அருளுகின்ற விமலனோர் குழவி போல தோற்றினன் அவனுக்கு உங்கள் துணைமுலை அமுதம் ஊட்டி போற்றுதிர் நாளும் என்ன நன்று எனப் புகன்று வந்தார். மறு அருமாறலாகும் மாதர் மூயிருவர் தாமும் நிறைத்தரு சரவணத்தின் நிமலனை அடைந்து போற்ற உருணர்கள் தமக்கு வேண்டிற்று உதவுவோனாதலே அறுமுக ஒருவன் வேறாய் அரிசிறார் உருவம் கொண்டான். ஆறுருவாதலோடும் அருவரும் மகிழ்ந்து வேறு வேறு தாம் எடுத்துத் தத்தம் வியத்தகு துணைமென் கொங்கை ஊருப்பால் அமுதம் மன்னோர் குதவலும் முறுவல் செய்து மாறிலாருளாலாற்ற வருந்தினன் போல உண்டான். பாலமுதம் உண்டான். உண்ட பின் அருவராகும் ஒரு பெரு முதல்வன் தன்னைத் தன்தழை பொதுளும் தீபத் தன்னிழல் பொய்கை தன்னில் வண்டு அயில் உறாத கஞ்ச மாமலர் பள்ளி சேர்த்தி கண் துயில் செய்வித்து ஏத்தக் கருணையால் இணைய செய்வான். துயில ஓர் உருவம் துஞ்சித் துங் என எழுந்து மென்சொல் பயிலவோல் உருவம் ஆய் தன் பயோதரம் பவளவாய் வைத்து அயிலவோர் உருவம் நக்கு ஆங்கு அமரவோர் உருவம் ஆடல் இயலவோர் உருவம் வாழாய் இறங்க ஓர் உருவம் செய்தான். ஓர் உரு தவழ மெல்ல ஓர் உரு தளர்ந்து செல்ல ஓர் உரு நிற்றல் செல்லாது ஒய்யென எழுந்து வீழ ஓர் உரு இருக்கப் பொய்கை ஓர் உரு உழக்கிச் சூழ ஓர் உரு தாய் கண் வைக ஒருவனே புரிதலுற்றான். ஆட ஓர் உருவம் செங்கை அறைய ஓர் உருவம் நின்று பாட ஓர் உருவம் நாடிப் பார்க்க ஓர் உருவம் ஆங்கண் ஓட ஓர் உருவம் ஓர்பால் ஒளிக்க ஓர் உருவம் யாண்டும் தேட ஓர் உருவமாகச் சிவன் மகன் புரிதல் உற்றான்.
இத்திரம் இரு மூன்று ஆன யாக்கையும் கணமது ஒன்றில் பத்து நூறு ஆய பேதப்படும் வகை பரமாய் நின்ற உத்தம குமரன் தான் எவ்வுயிர் தொறும் ஆடலே போல் வித்தக விளையாட்டு இன்ன மாயையால் விரைந்து செய்தான். சிற்பரனாகி வந்த செய்ய வேளாடல் தன்மை பல பல திறமும் நாடிப் பங்கையத்து அயனும் மாலும் சொல்படு மகத்தின் தேவும் முனிவரும் சுரரும் யாரும் அற்புத மகிழ்ச்சி கொண்டு ஆங்கு இன்னவாறு அறைதல் உற்றார். சே இவன் ஒருவனே பல் சிறார் உருக்கொண்டு நம்முன் ஏ எனும் அளவை தன்னில் எண்ணில் பேதத்தனாகும். ஆயினிக் குமரன் ஆடல் அறிவரிது எமர்க்கும் எல்லா மாயமும் இயற்ற வல்லன் வரம்பிலார் இவன் மாதூ. கைப்பையில் குழவி போல காட்டிய கடவுள் செய்யும் இப்பெரு மாயை போல யாவரும் புரிதல் தேற்றார். செப்பியன் வேறியாமும் செய்தது ஒன்று இல்லை அன்னான் ஒப்பு அறுபரனேயாம் என்று உரை செய்து தொழுது நின்றார். அழல் எனும் மீனவர்க்கத்து அறுவரும் குமரநாடல் முழுவதும் நோக்கி நோக்கி முதிரும் அற்புத நீரெய்தி குழவிகள் என்றே உள்ளம் கோடல் விட்டு அகலாது அஞ்சி வழிபடு கடவுளோரில் போற்றினர் மனம் கொள்ளன்பால். அம்புயம் முரழும் செம்கேழ் ஆறுமுகம் படைத்த கோல நம்பிதன் வரவு தன்னை நவின்றனம் இனிமேலம் கண் எம்பெரு முதல்வி தன்பால் இலக்கத்து ஒன்பதின்மர் செவ்வேள் தம்பியராகி வந்த தன்மையை விளம்பல் உற்றார்.
மீண்டும் பகுதி இருபத்தி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா.